Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே தெளிவாக ரொம்ப கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எஸ், அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்களோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்னைக்கு நம்ம முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட T N P S C twenty twenty six, சரிங்களா? அதுவும் குறிப்பா பண்ணா த கோட் ஆஃப் T N P S C அப்படின்னு சொல்லப்படுகின்ற நம்மளோட குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கான நியூ பேட்ச்க்கான அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஓகே இந்த பேட்ச் பத்தி நம்ம வந்து பேச போறோம். அதே மாதிரி இந்த பேட்ச் யாருக்கானது, ஃப்ரெஷர்ஸ் வந்து படிக்கலாமா, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் வந்து படிக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கான ஓகே ஒரு பதிலளிக்கக்கூடிய ஒரு விதமா பார்த்தீங்கன்னா இந்த செஷன் அப்படின்றது இருக்க போது. எஸ் ஓகே, அதற்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து T N P S C எக்ஸாம்ல ஓகே ஒவ்வொரு எக்ஸாம் எழுதி எழுதி பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து கேதர் பண்ணிருக்கோம். எதையுமே பார்த்தீங்கன்னா கிவ் அப் பண்ணாம இந்த நாள் வரையுமே அதே உத்வேகத்தோட நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வேலை வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே உட்காந்துட்டு இருக்கோம். அதை நான் சொல்றேன் தெரியுங்களா, அரசு வேலை லட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம். கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான ஒரு வருடமா இருக்கும். ஓகே, அதை நோக்கி நம்ம தெளிவா பயணிக்க வேண்டியதான், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்மளோட T N P S C யோட அபிஷியல் சைட் அப்படின்றது இதுதான், சரிங்களா? ஸோ நீங்க எந்த ஒரு நோட்டிபிகேஷனா இருந்தாலும் சரி, ஓகே, இல்ல நீங்க எந்த ஒரு அப்டேட்டா இருந்தாலுமே சரி, நம்மளோட T N P S C தரப்புல இருந்து வெளியிடுறாங்க அப்படின்னா அது இந்த இணையதளத்துல தான் வெளியிடுவாங்க, சரிங்களா? ஸோ இன்னையில இருந்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலரா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் இதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே பாத்தீங்கன்னா ஜீரோ லெவல்ல இருந்து நான் வந்து எடுத்துட்டு போக போறேன், சரிங்களா? ஸோ அப்படியே ரொம்ப அட்வான்ஸ்டா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே புரிந்து கொள்ளும் விதமா தான் பாத்தீங்கன்னா நான் எடுத்துட்டு போக போறேன். இன்னைக்கு தான் நீங்க வந்து T N P S C படிக்கிறீங்க சார், நான் வந்து இப்பதான் வந்து பாஸ்ட் அவுட், இந்த வருஷம் தான் பாத்தீங்கன்னா நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இந்த வருஷம் தான் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே நீங்க நம்மளோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தாராளமா ப்ரிப்பேர் பண்ணலாம். அதற்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கைடன்ஸ் அப்படின்றது என்னோட தரப்புல இருந்து நான் கொடுப்பேன், சரிங்களா? எப்பயுமே அடால இருந்து பார்த்தா அருணன் சார் உங்களுக்காக எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருப்பேன். அது ஜென்ரல் தமிழா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், உங்களோட கரியர் கைடன்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி மோட்டிவேஷனலா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட தரப்புல இருந்து எப்பயுமே கொடுத்துட்டு இருப்பேன். இது நம்மளோட பழைய மாணவர்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? அதே தான் பார்த்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் நம்ம வந்து கொடுக்க போறோம். அது எப்பயுமே பார்த்தா மாறவே மாறாது. அதை மட்டும் தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா. சோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட T N P S C official side, சரிங்களா? சோ நம்மளோட T N P S C தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நவம்பர் எண்டு அப்படின்னா டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் அப்படின்றது வந்துரும் சொல்லியிருக்காங்க. சோ ஆனுவல் பிளானர்னா என்ன அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் அப்படின்றது ஒவ்வொரு வருஷத்துக்குமான ஓகே ஒரு பிளான். அதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட T N P S C தரப்புல இருந்து இந்தந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போறோம். சோ இந்த டேட்ல வந்து இந்த எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்றத நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மந்த்துக்கு முன்னாடியே முன்கூட்டியே சொல்றாங்கப்பா. இதான் பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர், சரிங்களா?
எஸ் சார், இப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் அப்படின்றது ஒன்று வரப்போகுது இல்ல சார்? எஸ், கண்டிப்பா வரப்போகுது. எலெக்ஷன் மேக்ஸிமம் எப்ப இருக்க போகுது? ஏப்ரல் இல்ல மே. ஓகே, அதுக்கு பட்சம் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ளதான் பாத்தீங்கன்னா ஓவராலா இருக்க போகுது. அப்போ நமக்கு இப்போ நோட்டிபிகேஷன் விட்டாலுமே கண்டிப்பா சொல்றேன், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த எக்ஸாமினேஷன்லாம் இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை மாதங்கள் இருக்கு கையில அப்படின்னு பார்த்தா ஒரு ஆறு மாதங்கள் இருக்கு. அதுவும் டிசம்பர் நீங்க கையில எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழு மாசம் அப்படின்றது உங்க கையில சாலிடா இருக்கு. சோ எப்பயுமே ஒரு நோட்டிபிகேஷன் விட்டு ஓகே அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாசம் அப்படின்றது டைம் கொடுப்பாங்க. அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு நாள் அப்படின்றது எப்பவுமே டைம் கொடுப்பாங்க. சோ அப்ப நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து டைம் இருக்கு. அப்போ நமக்கு படிக்கிறதுக்கு ஓகே நல்ல ஒரு டைம் கிடைச்சிருக்குப்பா. சரிங்களா? சோ இந்த டைமை நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஓகே, அதுதான் வந்து நான் சொல்ல வருது. சரிங்களா? சோ நான் மறுபடியும் சொல்றேன், இப்போ இன்னைக்கு நம்ம ஓகே இலட்சியம் பேட்ச் பத்தி நம்ம வந்து பேச போறோம். பட் ஓகே, சோ உங்களால பேட்ச் வாங்க முடிஞ்சா நீங்க தாராளமா வாங்கலாம்பா. இல்ல சார் என்னால வாங்க முடியாது சார், நான் வந்து யூடியூப் பார்த்து தான் படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஃப்ரீ ஆன்லைன் சோர்சஸ் இருந்தா போதும், ஓகே அதை வச்சு என்னால படிக்க முடிஞ்ச அளவுக்கு நான் படிச்சு ஒரு நல்ல அட்டம்ப்ட் கொடுப்பேன் அப்படின்னாலுமே நீங்க தாராளமா நம்ம Adda twenty four seven YouTube வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நான் நூறு சதவீதம் நீங்க இதுல ஜாயின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு பேட்சுக்குமே சொன்னது கிடையாது. உங்களால ஜாயின் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமா நீங்க நூறு சதவீதம் ஜாயின் பண்ணுங்க. இல்ல சார் நான் யூடியூப்லேயே நான் மேக்ஸிமம் வீடியோஸ்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னாலுமே தாராளமா ஆன்லைன் சோர்சஸ் நம்மள்ட்ட வந்து நிறைய இருக்கு, நீங்க அதையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ், இப்ப பாத்தீங்கன்னா இங்க ரெக்யர்மெண்ட் அப்படின்னு இருக்குங்களா? சோ இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே இருக்குப்பா. ஓகே, நம்ம T N P S ஓட டேஷ்போர்டு, நம்மளோட சிலபஸ் என்னது, ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னது, ஆனுவல் பிளானர் என்னது. இப்போ இந்த ஆனுவல் பிளானர் நான் கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன பாத்துட்டு annual planner programme of examination twenty twenty five, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்த ஆனுவல் பிளானர் இப்ப இருக்கு. கண்டிப்பா அடுத்த மாசம் இந்த டைம்ல நம்ம பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் அப்படின்னு இருக்கும். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனா நமக்கு என்னென்ன வேகன்சி என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்னு வந்துடும். அதே மாதிரி என்னைக்கு நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி என்னைக்கு நமக்கான எக்ஸாமினேஷன் இருக்க போகுதுன்னு கொடுத்துருவாங்க. அப்போ நமக்கு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே, இல்ல அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாமே. ஏன்னா குரூப் டூ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பதான் நம்மளுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிருக்கு. ஓகே, சோ இன்னும் அவங்களுக்கு மெயின்ஸ் நடத்திட்டு அதுக்கப்புறம் ஓகே நடத்துறது கொஞ்சம் டிலே ஆகும். சரிங்களா? அப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுல இருந்து ஒரு பத்து மாதங்கள் அப்படின்றது எல்லா எக்ஸாமினேஷனுக்கும் டைம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த பத்து மாதங்களை நம்ம தெளிவா நம்மளோட ஃபவுண்டேஷனுக்கு நம்ம வந்து பயன்படுத்தணும்ப்பா. ஓகே, ஃபவுண்டேஷன் அடிப்படை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே, சோ எந்த அளவுக்கு வந்து ஒரு பில்டிங் வந்து மேல எழுப்ப எழுப்ப ஓகே நம்மளால ஒரு நல்ல ஒரு ஃப்ளோரை கொடுக்க முடியுதோ அதுக்கான காரணம் என்ன? பேஸ்மெண்ட். ஓகே, பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா போடுறோமோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கட்டடத்தை நம்ம எவ்வளவு ஹைட் வேணா நம்ம ஏத்திட்டு போலாம். ஓகே, சோ உங்களுக்கு பேஸ்மெண்ட்டே ஸ்ட்ராங்கா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கட்டடம் எப்ப வேணா இடிஞ்சு விழலாம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பத்து மாதங்கள்ல ஓகே ஒரு பாதி, அதாவது பிப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்ல போனா ஒரு ஐந்து மாதத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட ஃபவுண்டேஷனுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு தான் ஜீரோல இருக்கேன், ஓகே நான் ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருக்கேன், இல்ல நான் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சிலபஸ் முடிச்சிட்டேன், இல்ல ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நான் முடிச்சிருக்கேன், இல்ல நான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சிலபஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே இன்னைக்கு நீங்க ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே இந்த நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஐந்துல இருந்து ஆறு மாதங்கள் உங்களோட ஃபவுண்டேஷன் சீரியஸா சொல்றேன் செம்மையா உங்களால ஓகே காம்போ பண்ற முடியும். சரிங்களா? ஸோ அதனால அதற்கு தகுந்த மாதிரி நம்மளோட YouTube planner, paid class planner எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆனுவல் பிளானர். ஓகே, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு ஒன் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ இதற்காக நம்மளோட அடால நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலட்சியம் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கு தெரியுங்களா? இதுதான்ப்பா. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா okay T N P S C group four foundation batch. Okay, ஃபவுண்டேஷன்னா என்னது? அடிப்படை வகுப்புகள். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த வகுப்புகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாதங்களுக்கு மேல நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ரொம்ப தெளிவா ஓகே சோ சும்மா அறக்க பறக்க நம்மளும் எடுத்தோம் அப்படின்ட்டு வேகமா போகாம ரொம்ப பொறுமையா என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்க போறோம். சரிங்களா? Not only okay இலட்சியம், இதே மாதிரி குரூப் ஒன்கான ஃபவுண்டேஷனும் இருக்கு. சரிங்களா? சோ இந்த குரூப் ஃபோர்க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படின்னு இதுக்கப்புறம் எந்த வீடியோ வந்தாலுமே அதுக்கு hundred percentage okay Arunan sir தான் அத்தாரிட்டி. ஓகே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இலட்சியம் பேட்ச் ஓகே ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையும் உங்களுக்கான பிளானரா இருக்கட்டும், உங்களுக்கான கிளாஸஸா இருக்கட்டும், உங்களுக்கான பிடிஎஃபா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கான டெஸ்டா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிள் நான் தான். ஏன்னா இந்த இலட்சியம் அப்படின்ற ஒரு பேட்சை ஓகே நான் தான் டேக் ஓவர் பண்ணிட்டு ஓகே நான் வந்து இந்த பேட்சை கொண்டு போறதுல முழுக்க முழுக்க இந்த பேட்ச்க்கான எல்லா விஷயமும் இன்புட் அவுட்புட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன். இந்த பேட்ச் பத்தின ஓகே சந்தேகங்கள் நீங்க எதுவா இருந்தாலுமே என்கிட்ட கேட்கலாம். சரிங்களா? ஓகேப்பா, ஃபர்ஸ்ட் இந்த பேட்சோட ஸ்பெஷாலிட்டிலாம் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எஸ். சோ இலட்சியம் okay T N P S C group four foundation batch twenty twenty six. Okay, so batch வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஐந்து டிசம்பர்ல வந்து நமக்கான பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டோட்டலா பார்த்தா ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்ஸ் அப்படின்றது பார்த்தா இப்போதைக்கு நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இது நாளடைவில் இன்க்ரீஸ் கூட ஆகலாம். சரிங்களா? ஆனா மேக்ஸிமம் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்ஸ் அப்படின்றது நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா பார்த்தீங்கன்னா இருநூத்தி அறுபது மணி நேரத்திற்கான ஆன்லைன் வகுப்புகள் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்குறோம்ப்பா. ஓகே, டூ சிக்ஸ்டி ஓகே ஹவர்ஸ்க்கு நம்ம என்ன பண்றோம், Online Classes அப்படின்னு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தா முன்னூத்தி எழுபத்தி ஒரு மார்க் டெஸ்ட் அப்படின்றது நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப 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 முக்கியமானதுப்பா. ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் வகுப்புகள் பொறுத்தளவுக்கு ஓகே ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கிளாஸஸ் பொறுத்த அளவுக்கு ஓகே லைவ் கிளாஸஸாவும் பார்த்துக்கலாம், அதே கிளாஸ் வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸாவும் அவைலபிளா இருக்கும். சரிங்களா? சோ நீங்க வந்து ரெகுலரா லைவ் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து ஏதாவது வேற ஒரு ஒர்க் இருக்கு, இல்ல வேற ஏதாவது முக்கியமான கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த லைவ் கிளாஸஸ் ரெக்கார்டரா நீங்க வந்து பாத்துக்கலாம். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கிளாஸை லைவ்ல பார்த்தா மட்டும் தான் நீங்க என்ன பண்ண முடியும், லைவ்ல எந்த டவுட்டா இருந்தாலும் கேட்க முடியும், அதுக்கு வந்து நாங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்தா லைவ் கிளாஸஸ்ல மட்டும் தான் உங்களால ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அதனால லைவ் கிளாஸ் மேக்ஸிமம் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? அப்போ இருநூத்தி அறுபது ஓகே மணி நேரத்திற்கான ஆன்லைன் வகுப்புகள் நம்ம கொடுக்கிறோம். அதே மாதிரி முன்னூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட மார்க் டெஸ்ட். இந்த மார்க் டெஸ்ட் பொறுத்த அளவுக்கு ஓகே நான் நல்லா சொல்றேன் கவனிச்சுக்கோங்க. செக்ஷனல் வைஸா நம்ம டெஸ்ட் பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி பண்ணா நம்ம ஸ்கூல் புக் வைஸ் இருக்குதுன்னா புக் வைஸா டெஸ்ட் பிரிச்சிருக்கோம். அடுத்த பண்ணா ஃபுல் மார்க் டெஸ்ட். இந்த மாதிரி பண்ணா ஒரு மூன்று வகையா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கு.
ஓகே, இந்த டெஸ்ட் வந்து என்னென்ன வந்து மேக்ஸிமம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட ஜென்ரல் தமிழ் கவர் ஆகுது, அதே மாதிரி பார்த்தா ஜிஎஸ் கவர் ஆகுது, அதே மாதிரி மேக்ஸ். இது மூணு தான் நம்ம வந்து மேக்ஸிமம் கவர் பண்ண போறோம். இப்போ நான் சொல்றேன் பாருங்க, நம்மளோட டார்கெட் என்னது, ஒரு ஒன் செவன்டி பிளஸ் அவ்வளவுதான். ஓகே, சோ நான் இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன், நீங்க TNPSC பொறுத்தளவுக்கு ஒன் செவன்டி பிளஸ் அப்படின்றது ஸ்கோர் பண்ணிட்டீங்க, அதாவது இருநூறு கேள்விகளுக்கு நான் சொல்றேன், இருநூறு கேள்விகளுக்கு நூத்தி எழுபது கேள்விகளுக்கு மேல நீங்க அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடிச்சு சொல்றேன், குரூப் ஃபோர்ல ஒரு போஸ்டிங் உங்களுக்கு இருக்கு. அதை நோக்கி தான் நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே போக போகுது. அதை மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ ஒன் செவன்டி பிளஸ் அப்படின்றது பண்ணா நம்மளோட டார்கெட் அப்படின்றது எப்பயுமே நீங்க வந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நம்மளோட சப்போர்ட் நம்பர் இங்க வந்து கொடுத்துருக்காங்க, eight one three zero eight zero six two four seven அப்படின்றது. நீங்க அது தாராளமா கான்டாக்ட் பண்ணி நீங்க பாத்துக்கலாம்ப்பா. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கின்ற ஃபேக்கல்டிஸ் இருக்காங்க தெரியுங்களா? அந்த ஃபேக்கல்டிஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கான டெமோ வீடியோவும் இங்க இருக்கு. நீங்க ஜஸ்ட் டெமோ வீடியோ கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க எடுத்த ஓகே கிளாஸஸ் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும். அந்த கிளாஸஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தாராளமா பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பாருங்கப்பா. ஓகே, நான் வந்து ஓகே என்னோட பேர் இங்க ஃபர்ஸ்ட் இருக்கும். ஓகே, சோ நான் என்னென்ன டாபிக் எடுக்கிறேன் அப்படின்றது தெளிவா நான் சொல்லிடுறேன், சரிங்களா? எஸ், ஓகே, என்னோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா history, I N M and then Tamil Nadu history. Okay, so அதாவது நம்மளோட TNPSC ல unit three and unit six ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மேஜர் ரோல். ஓகே, எல்லா எக்ஸாமினேஷன், அது குரூப் ஒன்னா இருக்கலாம், குரூப் டூவா இருக்கலாம், குரூப் ஃபோர் இருக்கலாம், எந்த எக்ஸாமினேஷன் இருந்தாலும் சரி மேஜர் ரோல் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த unit three and unit six இருக்கு. யூனிட் த்ரீ பார்த்தீங்கன்னா ஓகே என்னென்ன history and Indian national movement அப்படின்றது இருக்க போது, அதே மாதிரி யூனிட் சிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா Tamil society, Thirukkural and Tamil Nadu history. Okay, இது எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா உங்களுக்கான கிளாஸஸ் எடுக்க போறேன். ஓகே, செவன் பிளஸ் இயர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே ஒரு offline platform plus online come பிளாட்ஃபார்ம்ல வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்கோம், கிளியர் பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், சரிங்களா சார்? ஓகே சார், ஸோ நம்மளோட ஃபேக்கல்டிஸ் நிறைய பேர் இங்க மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே ஆன்லைன்ல இருக்கவங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நடத்துறாங்களே, ஸோ நீங்க ஏன் சார் கிளியர் பண்ணல? ஓகே, நீங்க கிளியர் பண்ணீங்களா அப்படின்னா எஸ், நம்மளோட ஸ்டாஃப்ஸ் பொறுத்த அளவுக்கு group one, group two, okay இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸுமே பார்த்தா மெயின்ஸ் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஏ எக்ஸாமே பார்த்தா பிசிக்கல் வரையும் போயிருக்காங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஓகே நான் ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனா ஓகே SSC சிஜிஎல் சிஹெச்எஸ் எல்லாம் இருக்கு தெரியுங்களா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எழுதியிருக்கேன். நல்ல அட்டம்ப்ட்டுமே டியர் டூ வரையுமே போயிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்ல பார்த்தா ஏஎல்பியில டியர் டூ வரையும் போயிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளோட ஃபேக்கல்டிஸ் பொறுத்த அளவுக்கு எல்லா எக்ஸாமும் எழுதியிருக்காங்க. யூபிஎஸ்சி லெவல் ஃபேக்கல்டிஸ் நம்மளோட அடால இருக்காங்க. ஸோ நீங்க தாராளமா நம்பி ஜாயின் பண்ணலாம், சரிங்களா? ஸோ மேபி இந்த வீடியோ வந்து நம்மளோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களே நம்மளோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் குவாலிட்டியை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி டவுட்டா இருக்கு அப்படின்னா நம்மளோட அடாவிலே பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட வீடியோஸ் நிறைய இருக்கும். ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த குரூப் டூ குரூப் ஃபோருக்கு வந்து நான் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கான ஒரு வீடியோ போயிட்டு இருக்கோம், ஃபைனல் ஹோப் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா final hope by Arunan sir அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்க, இல்ல யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ கண்டென்ட்லாம் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஓகே நம்ம கொடுக்குற கண்டென்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும், சரிங்களா? இது ஏன்னா இந்த இடத்துல நான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும், சரிங்களா? ஏன்னா கண்டிப்பா கமெண்ட் வரும். ஓகே, அதுக்கு நான் முன்னாடியே நான் பதில் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு டீச்சிங் ஃபேக்கல்ட்டி பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு டீச்சிங்ல தான் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே அதிகமாக இருக்குப்பா. ஓகே, எக்ஸாம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே பட் டீச்சிங் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மிக முக்கியமான ஒரு கரியரா இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால அந்த கரியர் விட்டு அவங்க அவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆக மாட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஓகே வேலைக்கு போகணும் தான் நம்ம வருவோம். ஆனால் டீச்சிங் வந்து நம்மள என்னது ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். சரிங்களா? அதுல வந்து ஒரு மாயம் இருக்கு அப்படின்னு கூட நான் வந்து சொல்லுவேன். சரி, ஓகே, டன். ஓகே, நம்ம டாபிக் வேற மாதிரி போறோம்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம உள்ள வந்துடலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா okay history I N M and Tamil Nadu history எடுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பூபதி ராஜா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு general Tamil and Indian economy okay அப்படின்ற ஒரு டாபிக் வந்து எடுக்கிறாரு. ஆஷிக் சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ என்னது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ற ஒரு டாபிக் எடுக்கிறாரு. அண்ட் then Vijayaraj பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் அண்ட் ஜியாகிரபி எடுக்கிறாங்க. தனுஷா மேம் பார்த்தீங்கன்னா Indian polity and development administration in Tamil Nadu எடுக்கிறாங்க. அடுத்தது நம்ம அருண் பிரசாத் சார் பார்த்தீங்கன்னா okay so eight plus years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சாருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் அப்படின்றது எடுக்கிறாங்க. அதே விமல் ராஜ் சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆப்டிடியூட் அப்படின்ற ஒரு பார்ட் வந்து எடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இப்போ நம்மளோட ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு வந்து எடுக்க போறது. சரிங்களா? எஸ், அதே மாதிரி பாருங்க. ஓகே, நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கவர் பண்ண போறோம் அப்படின்றது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஓகே, நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் கவர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, பொது தமிழ் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, ஸோ தமிழ் தான் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகே, தமிழுக்கு வந்து நம்ம வந்து பயங்கரமா பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் பண்ண போறோம். குறிப்பா நான் யூடியூப்ல ஓகே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை நீங்களே பாருங்க, தமிழுக்கு ஜிஎஸ்க்கு அல்டிமேட்டான வீடியோஸ் அப்படின்றது கொடுக்க போறேன். சரிங்களா? ஸோ பொது Tamil, geography, Indian polity, history, culture, heritage and socio political movements of Tamil Nadu, இதான் பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். General science, history, culture of India, Indian national movement, இதான் நம்ம வந்து யூனிட் த்ரீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Okay, Indian economy and development administration in Tamil Nadu, aptitude and mental ability. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாம கவர் பண்ணக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட். ஓகே, இது எல்லாமே நம்ம தெளிவா என்ன பண்ண போறோம்னா வரக்கூடிய நாட்கள்ல நம்ம படிக்க போறோம். ஓகே, அதே மாதிரி பண்ணா நம்மளோட T N P S C group four பொறுத்தவரைக்கும் சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் தான். அதாவது ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். அதுல நீங்க எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறீங்களோ ஸோ உங்களோட மெரிட்டபிள் லிஸ்ட் வரும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது இருக்கு. ஓகே, அதுலயும் நீங்க வந்து செலக்ட் ஆயிட்டீங்க, ஐ மீன் ஓகே ஸோ அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்படின்றது கன்ஃபார்ம் உண்டுப்பா. சரிங்களா? அடுத்தது பாருங்கப்பா, நம்மளோட ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஓகே பார்ட் ஏ ஃபுல்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் இருக்க போது ஸோ டோட்டலாக நூறு கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த பார்ட் வந்து general studies seventy five, aptitude and mental ability twenty five, இதுல ஒரு நூறு கொஸ்டின். அப்போ நூத்தம்பது மார்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ ஒரு கொஸ்டினுக்கு எத்தனை மார்க் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒன்னு புள்ளி அஞ்சு மார்க் பா. Okay, one point five mark அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப டோட்டலா பண்ணா முந்நூறு மார்க் இங்க நடக்கும். இந்த முந்நூறு மார்க்ல ஓகே நீங்க எந்த அளவுக்கு செக்யூர் பண்றீங்களோ அதற்கேற்ற மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே உங்களுக்கான போஸ்டிங் அப்படின்றது கிடைக்குதுப்பா. ஓகே, அதே மாதிரி பாருங்க நம்மளோட ஹைலைட்ஸ். ஓகே, ஜென்ரல் தமிழ்ல நம்மளோட முக்கியமான டாபிக் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இலக்கணம், எழுதும் திறன், வாசித்தல், இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள், சொல்லகராதி, கலைச்சொற்கள், எளிய மொழிபெயர்ப்பு. இதுல கிட்டத்தட்ட ஒவ்வொரு டாபிக்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஐ மீன் கேட்பாங்க அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது T N P S C தரப்புல இருந்தே கொடுத்ததான். இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து இலக்கணத்துல இருந்து கேட்க போறாங்க, பதினஞ்சு கொஸ்டின் வந்து எழுதும் திறன்ல இருந்து கேட்க போறாங்க, சொல்லகராதில இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள், எளிய மொழிபெயர்ப்புல இருந்து ஒரு ஐந்து கேள்விகள், கலைச்சொற்கள்ல இருந்து ஒரு பத்து கேள்விகள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுல இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் அப்படின்றது வரப்போகுது. அதே என்ன பாத்தீங்கன்னா நம்ம ஓகே சோ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கறாங்க. அதே மாதிரி யூனிட் த்ரீ ஓகே நம்மளோட டாபிக்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்கறாங்க. யூனிட் ஃபைவ்ல ஒரு இருபது question Indian economy and development அட்மினிஸ்ட்ரேஷன்ல, ஜாகிரபில அஞ்சு கொஸ்டின், பாலிட்டில ஒரு பதினஞ்சு கொஸ்டின். அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட யூனிட் சிக்ஸ் இருக்கு தெரியுங்களா, யூனிட் சிக்ஸ்ல இருந்து ஒரு இருபது கொஸ்டின். அப்ப கிட்டத்தட்ட இங்க ஒரு பத்து, இங்க ஒரு இருபது, முப்பது கொஸ்டின். அதாவது ஓகே சோ நூறு கொஸ்டின் ஜிஎஸ்ல முப்பது கொஸ்டின் அப்படின்றது நம்மளோட டாபிக் இருக்கு. ஓகே முப்பது கொஸ்டின் சொல்றேன் சீரியஸா. ஓகே முப்பதுக்கு முப்பதையுமே நம்மளால அடிக்க முடியும். அதற்கு தகுந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த ஓகே பிளானர் அப்படின்றது நான் போட்டிருக்கேன். இந்த பிளானர் எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போனா ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆப்ஷன் இருக்குப்பா. அந்த ஸ்டடி பிளான் கிளிக் பண்ணாலே நம்மளோட பேட்ச் வந்து டிசம்பர் ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இல்ல ஒவ்வொரு ஸ்டாஃபுமே என்னைக்கு என்ன கிளாஸ் எடுக்கிறாங்கன்றது டீடைல்டா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் நம்ம. ஓகே அன்னன்னைக்கு இந்த கிளாஸ் போகும். இப்பயும் நான் சொல்றேன் பாருங்க, இப்ப இன்னைக்கு என்ன தேதி ஆகுது? ஓகே பதினோராம் தேதி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்ப டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நான் என்ன கிளாஸ் எடுக்க போறேன் உங்களுக்கு? Delhi Sultanate part three video எடுக்க போறேன். பாலிட்டில சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டோட ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓகே பார்லிமெண்ட் பத்தி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஜியாகிரபி, அதே மாதிரி ரீசனிங்ல என்ன எடுக்க போறாங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன எடுக்க போறாங்கன்றத உங்களால என்ன பண்ண முடியும், ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். ஓகே இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்மளோட டாபிக் பாருங்க. டிசம்பர் பதினஞ்சுல இருந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், ஸ்டார்ட் பண்றேன். அதாவது ஒரு பத்து நாள் கழிச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றேன். அஞ்சாம் தேதி பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. பதினஞ்சுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கான ஹிஸ்டரி கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஒவ்வொன்றுத்துக்குமே பாத்தீங்கன்னா ஓகே எக்ஸ்ட்ரா தான் நான் கிளாஸ் போட்டிருக்கேன். ஓகே எதுக்கும் குறைவாலாம் நான் வந்து போடவே இல்லை. இங்க பாருங்களேன், Guptas okay part one part two. Actually குப்தாஸ்க்கு ரெண்டு மணி நேரம் போதும். ஓகே ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஓகே சோ அந்த கிங்டம் பத்தி நம்ம பார்த்துட்டு செகண்ட் ஹாஃப்ல அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு வந்து மூணு கிளாஸ் கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டீடைல்டா பொறுமையா நடத்த போறன்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி டெல்லி சுல்தானுக்கு மூணு கிளாஸ் போட்டிருக்கேன். அடுத்த முகலாயர்களுக்கு மூணு. ஓகே சோ மராத்தாக்கு ஒரு நாள், அதே மாதிரி பேஷவாக்கு அடுத்த நாள், அதே மாதிரி விஜயநகர பாமினி கிங்டம்க்கு மூணு நாள். ஓகே சவுத் இந்தியன் ஹிஸ்டரி பாருங்க நாலு கிளாஸ் போட்டிருக்கேன். ஓகே சவுத் இந்தியன் ஹிஸ்டரிக்கு நாலு வகுப்புகள் போட்டிருக்கேன். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐஎன்எம். ஓகே ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகாதுப்பா. ஓகே ஒரு டாபிக் கூட மிஸ் ஆகாது. எல்லா டாபிக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா தரமா நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே முடிச்சுட்டு அடுத்த தமிழ்நாடு ஹிஸ்டரி. ஓகே ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா என்னோட கிளாஸ் மட்டும் உங்களுக்கு வந்து என்னைக்கு ஸ்டாப் ஆகுது, என்னைக்கு முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா என்னோட கிளாஸ் இருக்கும்பா. புரியுதுங்களா? எங்க டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு ஓகே பிப்ரவரி பதினோராம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கான கிளாஸஸ் இருக்கு. ஆக்சுவலி இந்த பேட்ச் எப்போ முடியுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. கடைசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு வரையும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து கிளாஸ் இருக்கு. அப்போ ஓகே டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கிற கிளாஸ் என்னைக்கு வந்து உங்களுக்கு முடியுது? பிப்ரவரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே சோ ஜனவரியும் ஒரு மாசம் வச்சுக்கோ, சாரி டிசம்பரும் ஒரு மாசம் வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சாம் தேதிக்கும் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையும் பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த அஞ்சு நாளுமே நம்ம வந்து என்ன கொடுக்க போறோம், ஓரியன்டேஷன் செஷன் அப்படின்றது ஒன்று எடுக்க போறோம். அப்போ டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மூணு மாசம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வகுப்புகள் அப்படின்றது நம்ம வந்து கொண்டு போக போறோம். கண்டிப்பா குரூப் ஃபோருக்கு எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இலட்சியம் அப்படின்ற இந்த பேட்ச்ல வந்து சொல்லிக் கொடுக்க போறோம்ப்பா. சரிங்களா? சோ அதுதான் ஓகே இந்த பேட்சோட ஓகே சோ ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்றது இதுதான். சரிங்களா? இந்த பேட்ச் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சரிங்களா? சோ அதையும் நான் வந்து தெளிவா நான் சொல்லிடுறேன். பேட்ச் வந்து நம்ம ரெண்டு விதமா வாங்கலாம். ஒன்னு பார்த்தீங்கன்னா ஆப் மூலயமா வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்க்டாப் மூலயமா வாங்கலாம். ஓகே, நீங்க உங்க வீட்டுல லேப்டாப் இருக்கு அப்படின்னா just Adda twenty four seven dot com அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுங்க. அதுல இங்க மேல வந்து ஆல் கோர்சஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டேட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோ. இந்த ஸ்டேட் எக்ஸாம் ஓகே நம்ம எங்க பார்க்கோம், தமிழ்நாட்டுல இருக்கோம். ஸோ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க நிறைய காட்டும். ஓகே, ஏன்னா எல்லா கோர்ஸுமே இங்க வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆர்ஆர்பி பண்ணிருக்கோம், பேங்கிங் பண்ணிருக்கோம், SSC, ரயில்வேஸ், எஸ்ஐ எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு தேவையானது TNPSC. கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டாப்லேயே பார்த்தீங்கன்னா த கோட் ஆஃப் TNPSC இலட்சியம் அப்படின்ற ஒரு பேட்ச் வந்துடும். சரிங்களா? இந்த பேட்ச் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இருக்கு. ஆக்சுவலி இந்த பேட்சோட ஆக்சுவல் காஸ்ட் நீங்க பாருங்க. ஓகே, நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளவு பாருங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆக்சுவலி இந்த பேட்ச். ஓகே, இருபது பர்சன்டேஜ் ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இருக்கு. சரிங்களா? சோ இந்த பேட்ச் இதோட கம்மியாகவும் நம்ம வாங்கலாம். ஓகே, இங்க கீழே பார்த்தீங்கன்னா மோர் ஆஃபர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்பா. இந்த மோர் ஆஃபர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மோர் ஆஃபர்ஸ் நீங்க கிளிக் பண்றப்ப இந்த இடத்துல வந்து என்டர் your coupon code அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஓகே, என்டர் your coupon கோட்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் இதான் என்னோட கோட். ஓகே, எப்பயுமே மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோர் ஓகே உங்களுக்கு முடியிற வரையும் ஓகே இந்த கூப்பன் கோடை மறந்துடாதீங்க. சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் இங்க எழுதுறேன். ஓகே, ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் இதான் பார்த்தீங்கன்னா என்னோட கூப்பன் கோட். சரிங்களா? இந்த கோடை வச்சு நீங்க எந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலுமே அல்டிமேட்டான ஆஃபர் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த பேட்ச் ஆனது நீங்க வந்து வாங்கிக்கலாம்ப்பா. ஓகே, ஒரு வருஷத்துக்கு நீங்க என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா இங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்கான், டுவெல் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி அறுபது ரூபான்றது உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக ஓகே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தொன்பது ரூபாய் கிடைக்குது. ஸோ ஃபைனலா கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்துட்டு ஃபோன் பேவா ஜிபேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதுல நீங்க கொடுத்தீங்கனாலே போதுமானது, ஆட்டோமேட்டிக்கா உங்களோட அட்மிஷன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடும். சரிங்களா? ஸோ பேட்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி அல்டிமேட்டா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெட் எக்ஸாமினேஷன் ஓகே அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கு. சரிங்களா? ஸோ எதனால கொஞ்சம் டிலே பண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே கரெக்டா நம்மளோட இந்த டைம்ல டிசம்பர் ஃபைவ்ல தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆனுவல் பிளானரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம யூடியூப்ல ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன் நம்ம குரூப் ஃபோர்க்குன்னு எஸ்பெஷலா. ஓகே, அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நான் பின்னாடி நான் சொல்றேன். ஓகே, வரக்கூடிய நாட்கள்ல நான் வந்து சொல்றேன். ஓகே, அப்போ ஒரு பக்கம் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸும் எழுதிட்டு இருப்போம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்சுமே போயிட்டு இருக்கும். ஸோ ரெண்டுமே பேரலா போயிட்டு இருக்கப்ப ரெண்டுமே நீங்க சேர்ந்துட்டீங்கனாலே போதுமானது. கண்டிப்பா நம்மளால ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்மளோட ஒரு அரசு வேலை அப்படின்றத வாங்கிட முடியும். சரிங்களா? நம்ம டேக் லைனே பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஓகே, அரசு வேலை இலட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம். ஓகே, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம உழைக்க வேண்டியதான். ஓகே, இந்த லாஸ்ட் டைம் ஏன்னா எலெக்ஷன் வரதால கண்டிப்பா நம்ம ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்றது எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு தான் நம்மளுக்கு தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பார்க்கலாம் நம்ம போவே தேவையில்ல. அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓகே ஒரு நல்ல எக்ஸாமினேஷன் நம்ம வந்து கவர் பண்ணிட்டு ஓகே எக்ஸாம் கிளியர் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு தெரியுங்களா, அதுலயுமே பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்க்கான பேட்ச் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டேரக்டா அது கிளிக் பண்ணாலே இந்த பேஜ் வரும். இந்த பேஜ் வந்ததுக்கப்புறம் ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கனாலே உங்களால இந்த பேட்ச் வந்து வாங்கிட முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா என்னோட மெயில் எழுதுறேன். Okay, Arunan dot G at Adda twenty four seven dot com. Okay, so மறக்காம என்னோட மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்கப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க தாராளமா எனக்கு மெயிலும் பண்ணலாம். எனக்கு வந்து பேட்ச் அட்மிஷனா ஒரு டவுட் இருக்கு அப்படின்னாலுமே Arunan dot G at Adda two four seven dot com. Okay, அதே அதுக்கு வந்து நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி டெலகிராம்லயும் நம்ம இருக்கோம். ஓகே, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கும். ஓகே, நீங்க எதுல இருந்தாலுமே ஆன்லைன் சோர்சஸ்ல தாராளமா என்ன வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் பிளஸ் டெலிகிராம் பொறுத்தளவுக்கு okay government G O V T exams underscore Arunan. Okay, இதான் என்னோட டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடிப்பா. ஓகே, டெலகிராம்லேயும் அவைலபிளா இருக்கேன், இன்ஸ்டாகிராம்லேயும் அவைலபிளா இருக்கேன். Okay, G O V T exams underscore Arunan அப்படின்ற ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலுமே நீங்க அதுலயுமே கேட்கலாம்ப்பா. ஓகே, எல்லாத்துலயுமே நான் அவைலபிளா இருக்கேன், நீங்க தாராளமா ஓகே ஸோ இந்த லட்சியம் அப்படின்ற ஒரு பேட்சை நம்பி வாங்குங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகே எந்த ஒரு சின்ன குறையும் இல்லாம பார்த்தா இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பேன். ஓகே, இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அத்தாரிட்டி நான் தான். இப்பயே நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ பேட்ச்ல வந்து சார் நீங்க அப்ப அது சொன்னீங்களே, ஏன் சார் இது கொடுக்கல அது கொடுக்கலன்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலுமே நீங்க தாராளமா என்னோட மெயில் ஐடியில கேட்கலாம். அதே மாதிரி என்னோட டெலிகிராம் இன்ஸ்டாகிராம்ல நீங்க தாராளமா எனக்கு டிஎம் பண்ணலாம், எந்த ஒரு தப்புமே கிடையாது. எஜுகேஷனல் வைஸா உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது கண்டிப்பா நான் பண்ணுவேன். சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு நாட்கள்லுமே பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர்க்கான ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி, அதே மாதிரி குரூப் ஃபோர்க்கான டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தா ஒவ்வொரு நாள் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காம நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க யாராவது லட்சியம் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவா. நான் மறுபடியும் சொல்றேன், எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன்லையும் நம்ம தமிழ்நாட்டில் ஓகே குரூப் ஃபோர் வந்து இவ்வளோ கம்மியா கொடுக்கல. ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான Online Classes இருக்கு, டெஸ்ட் சீரியஸ் இருக்கு, ஃப்ரீ டெஸ்ட் இருக்கு, அதே மாதிரி இ புக்ஸ் எல்லாமே நம்ம வந்து என்ன பண்றோம்னா ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ஸோ அதனால மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நமக்கு ஓகே அமௌண்ட் கம்மியா இருக்கு, குவாலிட்டியும் கம்மியா இருக்குமா அப்படிலாம் கண்டிப்பா கிடையாது. குவாலிட்டி பொறுத்த அளவுக்கு நீங்க செக் பண்ணா நம்ம யூடியூப்ல அவ்வளோ வீடியோஸ் இருக்கு, நீங்க பாருங்க, பார்த்துட்டு கூட நீங்க ஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே, ஸோ மறக்காம நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்றேங்க. ஸோ ஃபைனலாக சொல்லிடுறேன், அரசு வேலை இலட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம். நன்றி, வணக்கம்.